எப்படி இருக்கீங்க தமிழ் சொந்தங்களே? இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னாக்கா தக்வா, நேர்மையான பேச்சு. இதுதான் இரையச்சமா, இல்லை நேர்மையான செயல்கள் புரிவது இது இரையச்சமா அப்படிங்கிறக்குள்ள விவாதத்தில் நம்ம இறங்க போகிறோம். முதல்ல நேர்மையான பேச்சுனா என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, அது ஒரு எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எந்த அச்சுறுத்தல்களுக்கும் பின்விளைவுகளை அவதானிக்காது அவர்கள் எடுத்துரைக்கும் சத்தியம்தான் நேர்மையான பேச்சு. அல்லது எதையும் பிரகடனப்படுத்தாமல் செயல்களை மட்டும் செய்தவாறு இருக்கக்கூடியது தான் உண்மையான இரையச்சமா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, சூரா அல் அஹ்ஸாப் என்று சொல்லக்கூடிய குர்ஆன் வசனம், அதில் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்லுகின்றான்? யா ஐயுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹு வகூலு கௌலன் சதீதா. என்ன சொல்கிறான்? ஓ ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் இரையச்சம் பெறுங்கள். எப்படி இரையச்சம் பெறுங்கள் சொல்கிறான்? வகூலு கௌலன் சதீதா, நீங்கள் பேசினால் நேர்மையாக, மிக திடமாக, உண்மையான நேர்மையான நேர்படவே நீங்கள் பேசுங்கள், அதுவே உங்களுக்கு இரையச்சத்தை வழிவகுக்கும்னு சொல்லிட்டு மேற்கொண்டு என்ன சொல்கிறான்? இந்த முதல் பாகத்தில் நீங்கள் பார்க்கும்போது, நீங்கள் இரையச்சம் பெற வேண்டும் என்றால் நீங்கள் வக்கூலு கௌலன் சதீதா, நீங்கள் பேசினால் நேர்மையாகவே பேசுங்கள் அப்படின்னு சொல்கிறான். நேர்மையாக பேசுறதுல என்ன சிக்கல் அங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, நேர்மையாக பேசினால் நமக்கு வரக்கூடிய இடையூறுகள் இருக்கு இல்லையா? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் அவர்கள் எடுத்துரைக்க அந்த நேர்பட யா சுபாஹா என்று சொல்லி மொழிந்தார்கள். எதை? ஏகத்துவத்தை. ஏகத்துவத்தை அவர்கள் மொழிந்த மாத்திரத்திலேயே அவர்களுக்கு அவர்கள் கோத்திரத்தில் சண்டைகள் மூல ஆரம்பித்தது. இதற்குத்தான் எங்களை வந்து ஒன்று திரட்டினாயா அப்படின்னு சொல்லிட்டு அபு சுஃபியான் போன்ற வணிக பெருந்தலைவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உதாசீனப்படுத்தினார்கள். நபி அவர்கள் அப்போது எப்படிப்பட்ட ஒரு பெயரை பெற்றிருந்தார்கள் என்றால், அல் அமீன், உண்மையானவர், நம்பகத்தன்மையுடையவர் என்றெல்லாம் வந்துட்டு நன்மதிப்பை பெறக்கூடிய நபி அவர்கள் இறைவனுடைய கட்டளை வரும்போது அவர்கள் கூலு கவுலன் சதீதா, நேர்மையாகவே பேசினார்கள், நேர்மையையே பேசினார்கள். வரக்கூடிய விளைவுகளை, பாதகங்களை அவர்கள் யோசிக்கவில்லை. அப்படி யோசிச்சிருந்தால் அவங்களுக்கு அது தக்குவாவாக அமைந்திருக்குமா என்றால் இருந்திருக்காது. அப்படி இந்த நேர்மையை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டு மேற்கொண்டு என்ன சொல்கிறான், அவர்கள் வந்து நேர்மையாக நீங்கள் பேசும்பொழுது தக்வா அடைவீர்கள், அது சாதாரணப்பட்ட தக்வா அல்ல. இதை எதையெல்லாம் கடந்து வர வேண்டியதற்கு மனிதர்கள் என்னை நம்ம யோசிப்பார்களோ, மனிதர்கள் நம்மளை புறந்தள்ளி விடுவார்களோ, மனிதர்களிடம் நம்மளிடம் அங்கீகாரம் இல்லாமல் போய்விடுமா, நம்மை உதாசீனப்படுத்தி விடுவார்களோ என்று போல எக்கச்சக்கமான நமக்கான பயங்கள் வந்து உண்டு பண்ணும். நேர்மையாக பேசும் அந்த தருவாயில் இத்தனை இடையூறுகள் இருக்குது. ஆனால் நீங்கள் நேர்மையைத்தான் பேசப்போகிறீர்கள் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேற்கொண்டு அந்த வசனத்துடைய தொடர்ச்சியாக சொல்கின்றான், வயுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வயுக்ஃபிர் லக்கும் துனூபக்கும். நீங்கள் அப்படி செய்தால் யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும், உங்களுடைய செயல்களுக்கு அவன் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றான், அதை அவன் ரிஃபார்ம் செய்கின்றான். யுஸ்லிஹ் என்றால் ரிஃபார்மேஷன். இது எதுக்கெல்லாம் யுஸ்லிஹ் சொல்லுவாங்க? யுஸ்லிஹ் லஹும் பைனஹுமா என்று சொல்வார்களே, உங்களுடைய இரு சகோதரர்களுக்கு சண்டைகள் மூண்டால் நீங்கள் அவர்களுக்கு சரி செய்ய, அவர்களுக்கு வந்து நீங்கள் அவகாசம் கொடுத்து சரி செய்யுங்கள். அவர்களை வந்து நீங்கள் வந்து உதாரணத்துக்கு வந்து வீடு பாழடைந்தால் அதை நீங்கள் யுஸ்லிஹ், சிதைந்திருக்கும் நிலையிலிருந்து ஒழுங்குபடுத்துது என்ற நிலைக்கு வந்து மாற்றி அமைக்குவதற்கு பயன்படுத்தக்கூடியது தான் ஜவாப் அல் கிஸ்த் என்று சொல்வார்கள். அந்த வார்த்தை பயன்படுத்தப்படும் சலாஹ், சல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை. நேர்மையான வாக்கியங்கள் இங்கே பேசும்பொழுது தான் அது தக்குவாக அமையும். அப்படி இருந்தால் அல்லாஹ் உங்களுடைய செயல்களுக்கு பொறுப்பெடுத்துக் கொள்கின்றான் என்று அவன் சொல்கின்றான். மேலும் யுஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை அவன் மறைக்கின்றான், மறைக்கவும் செய்கின்றான் என்று. எப்படிப்பட்ட நிஅமத் அது! அப்போ நேர்மையான செயல்தான் தக்குவாவா, நேர்மையான அமல்கள் தான் தக்குவாவா என்று பார்த்தால், நீங்கள் நேர்மையான செயல்கள் செய்யும் பொழுது அல்லாஹ் உங்களுடைய செயல், அதாவது நேர்மையான பேச்சை நீங்கள் எடுத்துரைக்கும் பொழுது அல்லாஹ் உங்களுடைய செயல்களை அவன் வந்து சரி செய்து கொள்கின்றான், அதற்கு வழிவகுக்கின்றான் என்பதாக இந்த வசனத்துடைய பொருள். அதுக்கப்புறம்தான் வந்து இஸ்லாம் வருகின்றது. யக்ஃபிர் லக்கும் வதுனூபுக்கும் வமன் யுதி அல்லாஹு ரசூலுஹு ஃபகத் ஃபாஸன் ஃபௌசன் அதீமா. இதெல்லாம் நீங்கள் அந்த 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 வரிசையில் நீங்கள் பார்க்கும் பொழுது, நீங்கள் இப்படி இருந்தால் உங்களுக்கு இப்படி ரிஃபர்மேஷன் அமையும், அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இஸ்லாத்தை நபியவர்களை முழுமையாக பின்பற்ற முடியும். பின்பற்ற முடிந்தால் அதுதான் ஃபௌசன் அதீமா, மகத்தான வெற்றியை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது என்பதாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்போ வந்துட்டு நேர்மையாக பேசுவது என்பது எந்த அளவுக்கு தக்குவா, இறையச்சத்தை உண்டுபடுத்த அதுக்கான வெயிட்டேஜ் என்ன அப்படிங்கிறத சூரா அல் அஹ்ஸாப்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிக்கின்றான். நிச்சயமாக இது போன்ற மற்றும் ஒரு பயனுள்ள தகவல்களில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை விடைபெறுகின்றேன் உங்கள் Righteous Sigma.